குடவாசல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சேமிப்பு கிடங்குகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சேமிப்பு கிடங்குகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் அவர்கள் இன்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பயிர் ஆண்டிற்கான சம்பா பருவ நெல் கொள்முதல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூத்தி எண்பத்து நான்கு மெட்ரிக் டன் அளவிலான நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்றும், திருவாரூர் மாவட்டத்திற்கு பொது விநியோக திட்டத்திற்கு அரிசிக்கு தேவைப்படும் நெல்லினை சேமிப்பு வைத்துக் கொண்டு உபரியாக உள்ள நெல்லினை வெளி மாவட்டங்களுக்கு இயக்கம் செய்ய தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், இதுவரை தொண்ணூறாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் அருகில் உள்ள மாவட்டங்களுக்கு சேமிப்பு மற்றும் அரவை பணிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், இந்த பருவத்தில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள நெல்லிற்கு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. இதனால் திருவாரூர் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொண்ணூத்தி ஐந்து விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் எனவும், நெல் கொள்முதல் தொடர்பாக விவசாயிகள் ஏதேனும் புகார் தெரிவிக்க வேண்டுமெனில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் ஜீரோ நான்கு மூன்று ஆறு ஆறு இரண்டு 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 ஐந்து நான்கு இரண்டு எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து குடவாசல் ஓகை பகுதியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் வட்ட செயல்முறை கிடங்கில் அரிசி, பருப்பு, கோதுமை, உப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் இருப்பு விவரம் குறித்தும் மற்றும் பதிவேடுகள் குறித்தும் மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் முதுநிலை மண்டல மேலாளர் புகாரி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.